எபேசியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
சுவிசேஷம் எதை கொண்டு வந்தது? முதலாவது தேவனுடைய சாயலை கொண்டு வந்தது. இது எல்லாமே ஒன்று ரெண்டு மூணுன்னு ரேங்கிங் படி நாம சொல்லலை, எல்லாமே ஒரே டயத்தில் நடந்தது தான். புரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்று ரெண்டு மூணுன்னு வச்சிருக்கிறோம். அடுத்து எனக்கும் தேவனுக்கும் எதை கொண்டு வந்தது? சமாதானத்தை கொண்டு வந்தது. நம்பர் த்ரீ, தேவனையே எனக்குள் கொண்டு வந்தது. பரிசுத்த ஆவியானவரை எனக்குள் கொண்டு வந்தது. நீங்க அநேக வேளைகளிலே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வந்தார்னா, ரொம்ப அதிகமான மக்கள் நம்ம ஒரு கரிஷ்மேட்டிக் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால தேவன் எனக்குள் இருக்கிறாருங்கிற எண்ணம் அவர்களுக்கு காணாமல் போய்விட்டது. அந்த ஆவி எனக்குள் இருக்கிறது என்ற எண்ணம் மாத்திரம் மேலோங்கி இருக்கிறது. அதனால இந்த ஆவி எனக்குள் இருக்குன்ன உடனே ஒரு வகையான அமானுஷ்யமான திங்கிங்லேயே போயிடுறாங்க. ஆனா நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஆவி எனக்குள் வந்து விட்டது என்பதற்கு இணையான வார்த்தை என்னது? தேவன் எனக்குள் வந்திருக்கிறார். I have a Holy Spirit. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி எடுத்தோம் திருப்பூர்ல, எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா இல்லையாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு தியானிச்சோம். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரனிடத்துல ஆரம்ப காலத்துல பேசும் பொழுது, உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியுமான்னு கேட்டா தெரியவே தெரியாதுன்ட்டாரு. அப்புறம் இப்படி ஒரு கேள்வியை கேட்டேன், உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாரா, தேவன் இருக்கிறாரா? இருக்கிறார் பிரதர். பரிசுத்த ஆவியானவர் அது தெரியல பிரதர். எங்க இருந்து இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் நீங்க வச்சிருக்கிறீங்க? யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? பரிசுத்த ஆவியானவர் யாரோ போல் இருக்கும், தேவன் அவர் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் போல் இருக்கு, அவர்லாம் இருக்கிறார் பிரதர், ஆனா பரிசுத்த ஆவி தான் இல்லை. இவர்கள் போட்டு குழப்பு குழப்புன்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? குழப்பி கொண்டு இருக்கிறார்கள். தேவன் எனக்குள் வாசம் பண்ணுகிறார் என்று சொன்னாலும் சரி, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார் என்று சொன்னாலும் சரி, ஆனா நான் ஏன் தேவன் நமக்குள் வாசம் பண்ணுகிறேங்கிற வார்த்தையை இன்சிஸ்ட் பண்றேன்னு சொன்னா, இந்த அமானுஷ்ய நினைவுகள் அப்பொழுதுதான் மாறும் என்பதற்காக சொல்லுகிறேன். எப்ப நீங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ உங்களை தன்னுடைய ஆலயமாக தேவன் மாற்றிவிட்டார். நீங்கள் அவருடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவது ஓகே, நாம அவருடைய ஆலயம். ஆனா இப்படி சொல்லி பாருங்க, உங்களை அவருடைய ஆலயமாக தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? வைத்திருக்கிறார். என்ன வித்தியாசம்? இது கொஞ்சம் பயமா இருக்கு சொல்றதுக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு. தேவன் தன்னுடைய ஆலயமாக உங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னா சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. தேவன் தன்னுடைய குடியிருப்பாக, நான் தங்கும் ஒரு ஆலயமாக உங்களை மாற்றிவிட்டேன், என்னுடைய ஆலயமாய் உன்னை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பயம் இருக்கிறது. ஆனா இப்படி சொல்லி பாருங்க, நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன், அப்படியே பத்தோட பதினொன்னா போயிருச்சு. நான் தேவ ஆலயம். நான் அதை சொல்லி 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 நமக்கு என்னவாயிருச்சு?
அப்படியே பழகி ஒரு சாதாரண வார்த்தையாய் மாறிவிட்டது. நான் தேவ ஆலயம் பிரதர், நான் தேவ ஆலயம் பிரதர். பழைய ஏற்பாட்டில் எதற்காக தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸை தேவன் கொடுக்கணும்னு என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஒரு சடங்கு மாதிரி இல்லை. ஒவ்வொரு முழத்தையும் என்ன செஞ்சாரு? எக்ஸாக்டா நீ இப்படித்தான் இருக்கணும், கலர் முதற்கொண்டு சொன்னாரு. ஆசரிப்பு கூடாரத்துல என்னென்ன கலர் நீ பயன்படுத்தணும்னு சொன்னாரு. மேல ஒரு கலர், அதுக்கு மேல ஒரு கலர், திரைச்சீலை இந்த கலரு அந்த கலருன்னு ஆணி நட்டு போல்ட்டு எல்லாம் கூட தெளிவாய் சொன்னார். ஒண்ணு கூட மாற்றக்கூடாது. ஏன்? தேவனுடைய ஒரு வாசஸ்தலம் என்பதனுடைய அருமை, முக்கியத்துவம் நீங்கள் நானும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு. உண்மையிலே அப்படி இருந்தாதான் அவர் வந்து வாசம் பண்ணுவாருங்கிறதுக்காக அவர் சொல்லலை. ரெண்டு அடியா மூணு அடியா இருந்தா அவரால் வாசம் பண்ண முடியாதா? அது அல்ல. ஆனால் எந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக இருக்கிறது, பரலோகத்திலே காட்டப்பட்ட அந்த மாதிரியின்படி நீ அதை செய்வாயாக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆலயத்துக்கு தேவன் ஒரு பெரிய மதிப்பை வைக்கிறதை நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் வைத்திருக்கிறார். ஏன்னா பின்னாடி இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல போகிறார். இந்த ஆலயம்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, அதெல்லாம் இடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஜீரோ, இவைகள் அழிந்து போகக்கூடியவைகள். அழிந்து போகிறதற்கே நான் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்னா, உங்களை தேவ ஆலயமாய் நான் வைத்து கொண்டு விட்டேன்னு சொன்னா அப்பத்தான் நாம என்ன செய்வோம்? உணருவோம், பயப்படுவோம். மற்ற மார்க்க மாதிரி போற இடத்துல எல்லாம் எதையாவது ஒன்றை வைத்துக்கொண்டு அதை தேவ ஆலயமாய் நாம் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. தேவன் அனுமதிக்கல. இதற்காக தான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல இந்த முறைமையையே வைத்தார். சிந்திக்கணும் நாம. சோ நாம பரிசுத்த ஆவியானவரை சுவிசேஷத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம். வேற எதையும் தேவன் வைக்கல. ஆகவே தான் சுவிசேஷம் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம். மற்ற மார்க்கத்தாருக்கு இது ரொம்ப சாதாரணம், இது ஒண்ணுமே இல்லை. அடுத்து எபேசியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அதென்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார்.
சுவிசேஷத்தினாலே நாம் எதை பெற்றுக்கொண்டோம்? ஃபர்ஸ்ட் உடன் சுதந்திரராய், நம்பர் டூ ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களாய், நம்பர் த்ரீ கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்கு தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய். எத்தனை இருக்கு? மூணு பாயிண்ட் இருக்கு. இவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை விட்டுட்டு நாம போயிட்டோம் பாத்தீங்களா? மூணுமே ரெண்டு மூணு மணி நேரம் பிரசங்கம் பண்ண வேண்டிய சத்தியத்தை உள்ளடக்கிய வசனங்கள். உடன் சுதந்திரர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப என் கூட யாராவது ஒருத்தவங்க பிறந்திருந்தா எங்க அப்பாவுடைய சொத்தை நான் மட்டும் என்ன செஞ்சிட முடியாது, திருடி ஓடி விட முடியாது. என் கூட ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, வேற வழியே கிடையாது. இந்த சொத்து யாருக்கும் சொந்தம்? இவருக்கு சொந்தம். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க சுவிசேஷத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் சகோதரராய் மாறி விடுகிறீர்கள், பிதாவினுடைய பிள்ளையாக மாறி விடுகிறீர்கள், இயேசு கிறிஸ்துவின் சகோதரராக மாறிவிட்டால் அவருடைய சொத்துக்கள் அல்லது அவருடைய ஐஸ்வர்யங்கள் இவை எல்லாவற்றுக்கும் உடன் சுதந்திரராய், சுதந்திரவாளி என்று நாம் சொல்றோம் பாத்தீங்களா? அது சுதந்திரம் அல்ல, ஃப்ரீடம் அல்ல, சுதந்தரித்தல். என் சகோதரன் சொத்தில் எனக்கு என்ன இருக்கிறது? பங்கு இருக்கிறது. இது சுவிசேஷத்தினால எனக்கு கிடைக்கிறது. நம்பர் டூ, ஒரே சரீரத்திற்குள்ள போயிடுறோம்னா கிறிஸ்து வேறு நான் வேறு அல்ல. நாம எல்லாருமே எப்படி இருக்கிறோம்? ஒரே சரீரம். எப்படி? சுவிசேஷத்தினாலே. கடைசியா மூணாவது என்ன? இந்த வார்த்தையினுடைய அழகை கவனிங்களேன். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் தேசத்துக்கு இருக்கிறது, தனி மனிதனுக்கு இருக்கிறது. ஏன் தனி மனிதனாய் ஆபிரகாமுக்கு இருக்கிறது, ஒரு ஊருக்கு சொல்லப்பட்டது இருக்கு. ஆனால் கிறிஸ்துவுக்குள் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை பண்ணி இருக்கிறார். நாம் அதற்கு சுதந்திரவாளிகள். இதிலிருந்து வாக்குத்தத்தத்துக்கு ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு எல்லா வாக்குத்தத்தங்களையும் நாம சுதந்திரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. கிறிஸ்துவுக்குள் அவர் நமக்கு பண்ணின வாக்குத்தத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நாம் அதற்கு எப்படி இருக்கிறோம்? உடன் பங்காளிகளா இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நாம் அனைவரும் நீதிமான்களாய் மாற்றப்படுகிறோம். நம்பர் ஒன் வாக்குத்தத்தம் அதுதான். கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தம். பை ஃபெய்த், விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம் என்ற வாக்குத்தத்தத்தை பவுல் எடுத்து கையாளுகிறார்.